நண்பர்களே வணக்கம். இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றம் இந்த கடந்த 10 ஆண்டுகளில் அதனுடைய தரத்தில் பெரிய வீழ்ச்சி அடைஞ்சிருக்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது தரம் வீழ்ந்துக்கிட்டு இருக்கிறதுங்கிறது மட்டும் இல்லை, அதுக்கு நேர் எதிர் திசையில் அது ஒரு சனாதன சாமியார் மன்றம் மாதிரி மடம் மாதிரி ஆகிட்டு இருக்குது. அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு தான், ஏராளமான எடுத்துக்காட்டுகள் இருக்கின்றன. அதில் ஒரு எடுத்துக்காட்டு இந்த திருப்பதி லட்டு பற்றிய பிரச்சனை. இப்போ இந்த திருப்பதி லட்டில் வந்து மாட்டு கொழுப்பு கலந்துருக்குது, பன்னி கொழுப்பு கலந்துருக்குன்னு சொல்லி ஒரு அக்கப்போரை வந்து அந்த முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு கிளப்பி விட்டான். அதை பிஜேபிக்காரன் கையில் பிடிச்சிக்கிட்டு ஒரு பூரா அக்கப்போர் பண்ணி கடைசியாக வந்து திருப்பதி நிர்வாகமே என்ன சொல்லிச்சுன்னா, முன்னாள் நிர்வாகம், அந்த முன்னாள் நிர்வாகத்தில் பிஜேபிக்காரன் அரசுக்காரன் எல்லாருமே இருக்கிறான். அவன் எல்லாம் என்ன சொல்லிட்டானுங்க, ஒரு 2 சாம்பிள் வந்துச்சு, அதில் வந்து கலப்படம் இருக்கிற மாதிரி எங்களுக்கு தெரிஞ்சது, நாங்கள் அதை திருப்பி அனுப்பிட்டோம். அதனால் திருப்பதி லட்டு செஞ்சது வந்து தூய்மையான வந்து பசு நெய்யில் தான் செஞ்சுருக்கிறோம் என்று அவங்களே ஒத்துக்கிட்டானுங்க. ஒத்துக்கிட்டாலும் அதற்கு பிறகும் கூட அதை ஏதாவது ஒரு பிரச்சனையாக மாற்றணுங்கிறதுக்காகவே இந்த சுப்பிரமணிய சாமி, இந்த ஆர்எஸ்எஸ்னுடைய இந்த தூர்தர்ஷன், அது சுதர்சன் ஒரு டிவி நடத்துகிற ஒருத்தன், ஒரு ஆர்எஸ்எஸ் பத்திரிகையாளர், இது மாதிரி ஒரு 3-4 பேர் சேர்ந்து ஒரு வழக்கு போட்டு அதை வந்து உச்சநீதிமன்றம் வந்து விசாரிக்கணும் என்று ஒரு வழக்கை போட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே ஆந்திர அரசாங்கமே ஒரு சிறப்பு விசாரணை குழுவை போட்டிருக்கு, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை ஆந்திர அரசாங்கம் போட்டிருக்குது. அது பத்தாதுன்னு உச்ச நீதிமன்றம் புதுசாக ஒரு வந்து சிறப்பு விசாரணை குழுவை வந்து அமைச்சிருக்கு, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம். அதில் யார் யாரெல்லாம் இருக்கிறான்னு சொன்னால், 2 சிபிஐ அதிகாரிகள், 2 ஆந்திரா போலீஸ் அதிகாரிகள், ஒரு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி, இந்த 5 பேரை கொண்ட வந்து இன்வெஸ்டிகேஷன் போட்டு நான் வந்து அதில் கலப்படம் இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்க போகிறேன் அப்படின்னு பேசியிருக்கிறான். இப்போ முதல் விஷயம், அதில் அந்த மாதிரி கலப்படம் இருக்குன்னு கருதப்பட்ட நெய்யை நாங்கள் வாங்கவே இல்லைன்னு சொல்லிட்டான். சரி ரைட்டு, அந்த கலப்பட நெய்யில் தயார் பண்ண லட்டாவே இருக்கட்டும், அது ஜூலை மாதத்துல வந்து தயார் பண்ண லட்டு அவன்லாம் பக்தர்கள் போனவன்லாம் வாங்கி தின்னுட்டு அவெல்லாம் சிரிச்சிட்டு போயிட்டான். வாங்கி தின்னவன் இப்போ திருப்பதியில் லட்டு வாங்குறவனு பூரா பிரசாதம்னு வாங்கிட்டு வரவன் பூரா ஒரு லட்டை வாங்கிட்டு சுற்றி இருக்கிற 150 பேர் கொடுத்துருவான் கிள்ளி கிள்ளி. அப்போ அவன் பிரியாணி சாப்பிட்டவன், மீன் குழம்பு சாப்பிட்டவன் எல்லாரும் தின்னுட்டு செரித்து போயிருக்கும். அது இப்போ இந்த செரித்து போன லட்டை வந்து எங்கே போய் விசாரிக்க போகிறான், என்ன போச்சு ஆராய்ச்சி பண்ண போகிறான், இதில் என்ன எவ்வளோ பெரிய சதி இருக்குது? ஒன்றும் இல்லாத ஒரு விஷயத்தை உச்ச நீதிமன்றமே கையில் எடுத்துக்கிட்டு இதை விசாரணைக்கு உத்தரவிடுவது என்பதை போல ஒரு மானக்கேடான செயல் ஏதாவது ஒரு உண்டா? இப்போ உச்ச நீதிமன்றம் அதுக்கு ஏதாவது நியாயமான காரணம் சொல்லணுமா இல்லையா? இப்போ அது மாதிரி விசாரணைக்கு உகந்தது, இவ்வளோ சீரியஸான ஒரு விஷயம் என்பதற்கு ஒரு நியாயமான காரணம் இருக்கணும். எந்த காரணமும் இல்லை. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குது? கோடிக்கணக்கான வந்து பெருமாளுடைய பக்தர்களுடைய உணர்ச்சியை வந்து நாம் வந்து மதிக்கணும், அதுக்காக நாங்கள் வந்து ஒரு விசாரணை குழு அமைக்கிறோம். அதனால் மாநில அரசு விசாரணையும் நடக்கட்டும், நாங்கள் ஒரு விசாரணை குழு அமைக்கிறோம், அது நடக்கட்டும். இதை யார் கண்காணிப்பான்னு சொன்னால், சிபிஐயினுடைய வந்து இயக்குனர் தான் கண்காணிப்பாராம். என்னடா அக்கப்போருது, ஒரு லட்டு அது செரித்து வந்து மண்ணோட மண்ணாக போன வந்து இப்போ இதில் கழிவறை குழிக்குள்ளே போன வந்து சமாச்சாரம் அது. அதை போய் நான் விசாரிக்கிறேன் விசாரிக்கிறேன்னு சொல்லி அக்கப்போர் பண்ணுறாங்க. இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி சுப்பிரமணிய சாமி ஏதாவது ஒரு பெட்டிஷன் எடுத்துக்கிட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனான்னா உடனே அதை தூக்கிட்டு ஆடுறானுங்க நீதிபதிகள்லாம். இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம்! எவ்வளோ வழக்குகள் வந்து அங்கே விசாரிக்கப்படாமல் இருக்குது. முக்கியமான பல வழக்குகள், அரசியல் வழக்குகள் விசாரிக்கப்படாமல் இருக்குது. ஆனால் சுப்பிரமணிய சாமி ஒரு பெட்டிஷன் போட்டான்னு தூக்கிட்டு வந்து வந்து விசாரிக்கிறானுங்க. அப்போது இது வந்து முழுக்க முழுக்க இப்போ உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கெல்லாம் தெரியும், சாமியும் இல்லை, கடவுளும் இல்லை, பெரியாரும் இல்லை, இது பெருமாளும் இல்லை, புடலங்காயும் இல்லைன்னு சொல்லி. ஆனால் இதை எப்படி ஒரு ஆர்எஸ்எஸ்னுடைய மதவாத அரசியலுக்கு எப்படி பயன்படுத்துவது என்பதற்கு இந்த உச்சநீதிமன்றமே கூட்டு சேர்ந்துருக்குது. ஒரு 30ஆம் தேதி தான் உச்சநீதிமன்றம் ஒரு இதே வழக்கில் வந்து என்ன சொன்னாங்க, நீங்கள் பெருமாளை வந்து அரசியலுக்கு கொண்டு வந்து இழுக்காதீங்க, ஆண்டவனை அரசியலுக்குள்ளே கொண்டாடாதீங்க, நீங்கள் நீதிமன்றத்தை வந்து உங்களுடைய அரசியல் போர்க்களமாக மாற்றாதீர்கள் என்றெல்லாம் வந்து சவடால் பேச்சு பேசிட்டு இப்போ எதுக்கு இப்போ வந்து இப்போ சிபிஐ தலைமையில் ஒரு விசாரணை? என்னடா நெய்யில் என்ன கலந்துருக்குன்னு விசாரிக்கிறதுக்கு சிபிஐயா? ஆக இந்த நீதிமன்றமே என்னென்னா இது முழுக்க முழுக்க இந்த பார்ப்பன சனாதனவாதிகளுக்கு ஆதரவாக அவர்களுடைய அற்பத்தனமான ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை எல்லாம் விசாரிக்கிறேங்கிற பேரில் நேரத்தை வீணாக்குறது, மக்களுடைய வரிப்பணத்தை வீணாக்குறது என்று தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்தன் கூட அதை கேள்வி எழுப்பலை. எல்லாமும் வேலையை பார்த்துட்டு இருக்கிறான். வேலை வெட்டி இல்லாத அந்த வந்து அயோக்கிய பயல்களுக்கு சுப்பிரமணிய சாமி இந்த மாதிரி பயலுக்கு பூரா இவனுக்கு தான் வந்து இதை கையில் எடுத்துக்கிட்டு இன்றைக்கி வந்து அக்கப்போர் பண்ணிகிட்டு இருக்கிறானுங்க. இதில் இன்னொரு பிரச்சனை என்னென்னா, அடுத்து இன்னொரு பிரச்சனை பார்த்தீங்கன்னா இந்த ஜக்கி வாசுதேவ். ஜக்கி வாசுதேவ் வந்து அவன் மேலே குற்றச்சாட்டு இருக்குன்னு சொல்லி எஃப்ஐஆர் போட சொல்லி பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. ஹேபியஸ் கார்பஸ் பெட்டிஷன் ஒருத்தர் போட்டிருக்கிறாரு. என்னுடைய 2 பொண்ணுங்களை வந்து கொண்டு வச்சுக்கிட்டு அது மூளை செலவு பண்ணி அந்த பொண்ணுங்களுடைய வாழ்க்கையை குடிச்சவராகிட்டான் என்று வந்து வழக்கு போட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே ஈஷா வந்து ஃபவுண்டேஷன் மேலே, இந்த ஜக்கி வாசுதேவ் மேலே ஏராளமான குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. அவன் வந்து வனச்சட்டங்களை எல்லாம் மீறி, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டங்களை எல்லாம் மீறி அந்த கோயம்புத்தூர் பக்கத்தில் வந்து ஏராளமான நிலங்களை வளைச்சு போட்டிருக்கிறான்னு சொல்லி ஏராளமான குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. இப்படி குற்றச்சாட்டுகள் இருக்கும் பொழுது இது தொடர்பாக போடப்பட்ட வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு போடுது. ஐயா வந்து ஜக்கி மேலே வந்து ஈஷா ஃபவுண்டேஷன் மேலே என்னென்ன வழக்குகள்லாம் இருக்குது, அதை பற்றியெல்லாம் எங்களுக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுங்க என்று ஒரு உத்தரவை போடுகிறார்கள். இவங்க வந்து அந்த ஒரு பேராசிரியர் வந்து தன்னுடைய பெண்களை மீட்டு தரணும்னு வழக்கு போடுறாரு. இந்த வழக்கை எதிர்த்து ஈஷா ஃபவுண்டேஷன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறான். அவசர அவசரம் அந்த வழக்கை விசாரித்து மாநில போலீஸ் அங்கே தலையிடவே கூடாது, உடனடியாக அதை வந்து அந்த விசாரணையெல்லாம் நிறுத்தணும், நாங்கள் எல்லாத்தையும் கண்காணிச்சுக்கிறோம், ஈஷா பிரச்சனையை நாங்கள் பார்த்துக்கிறோன்னு உச்சநீதிமன்றம் வந்து ஈஷா ஒரு திருட்டு பயலுடைய, ஒரு களவாணி பயலுடைய வந்து சொத்தை பாதுகாக்கிறதுல உச்சநீதிமன்றத்துக்கு அவ்வளோ என்ன அக்கறை? கேட்டால் என்ன சொல்கிறான்னு சொன்னால் வந்து ஜக்கி வாசுதேவுக்கு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான வந்து பக்தர்கள் இருக்கிறாங்க, இது சரி இருந்துட்டு போட்டோம், அவர் வந்து புனிதமானவர், என்ன புடலங்கையானவர், ஜக்கி புனிதமானவர்னு சொல்லி இவங்களே உச்சநீதிமன்றமே சர்டிஃபிகேட் கொடுத்தா இந்த ஊரில் வந்து மூடத்தனம் வளருமா இல்லை அறிவு வளருமா? ஆக இப்படி வந்து ஜக்கிங்கிற வந்து ஒரு கிரிமினலை நீதிமன்றமே வந்து புனிதமானவர் வந்து அருளாளர் அப்படிங்கிற மாதிரி பேசினா வந்து எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் பொழுதே இப்போ வந்து பவன் கல்யாண் சொல்லி ஆந்திராவினுடைய துணை முதலமைச்சர், பிஜேபியோட கூட்டணி வச்சுக்கிட்டு துணை முதலமைச்சராக இருக்கிறான் ஒரு நடிகர். அவன் வந்து சாபம் விடுறான் பெருமாளுக்கு வந்து எதிராக வந்து சனாதனத்தை ஒழிப்போம்னு பேசுனா, ஆச்சா பூச்சா அம்பலம் தம்பலம், நான் சனாதனத்துக்காக உயிரே கொடுப்பேன், சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொல்கிறவங்களெல்லாம் வந்து நான் என்ன உண்டு இல்லைன்னு பார்த்துட்றேன், சனாதனத்தை ஒழிப்போம்னு சொல்கிறவங்கள வந்து சனாதனத்தை ஒழிப்போம்னு யார் பேசினாலும் அவர்கள் ஒழிக்கப்படுவார்கள், அவர்கள் துடை தெரியப்படுவார்கள். அதுதான் வந்து நடக்கும். பெருமாளுக்கு வந்து எதிராக நீங்கள்லாம் அப்படி பேசுவீங்களா, சனாதனத்துக்கு எதிராக அப்படியெல்லாம் பேசுவீங்களா என்று வந்து கூச்சல் போடுறான் அந்த பையன். ஆனால் உண்மையில் நடந்தது என்ன? சனாதனத்தை ஒழிப்போம்னு சொல்லி உதயநிதி பேசி ஒரு வருஷத்துக்குள்ளேயே அவருக்கு ப்ரொமோஷன் கிடச்சிருக்குது. ஏன்னா மந்திரியிலேருந்து துணை முதலமைச்சராக மாறி இருக்கிறாரு, அமைச்சரவையிலையும் மூணாவது இடத்துக்கு முன்னேறி இருக்கிறாரு. ஆகையினால சனாதனத்தை ஒழிப்போம், சனாதனத்தை ஒழிக்கிறவங்களை வந்து நாங்கள் ஒழிச்சிருவோம்னு சொல்லி சொன்னால் இந்த வந்து பித்தலாட்டம் வந்து இந்த முட்டாள்தனமான பேச்சுக்கு வந்து தமிழ்நாட்டுக்காரன் யாரும் மயங்க மாட்டான். ஆக பெருமாளால் ஒன்றும் பிடுங்க முடியாதுங்கிறது நமக்கு நல்லா தெரிஞ்சுது. சனாதனத்தை ஒழிச்சாதான் இந்த தேசம் உருப்படும் என்பதற்கு இப்போ உதயநிதிக்கு கிடச்சிருக்கிற வந்து ப்ரொமோஷனே ஒரு வந்து சான்றுன்னு நான் நினைக்கிறேன் நான். ஆகையினால் இன்றைக்கி உச்ச நீதிமன்றம் இது போன்ற பிற்போக்குத்தனங்களுக்கும் இது போன்ற மதத்தை வைத்துக்கொண்டு மத நம்பிக்கையை வைத்துக்கொண்டு இந்தியாவில் ஏராளமான சாமியார்கள் பலாயிரக்கணக்கான கோடி ரூபாய் சொத்துக்களை வச்சுருக்கிறானுங்க. அவங்க சொத்துக்களை எல்லாம் பறிமுதல் பண்ணலாம். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டால் நான் இந்த வந்து ரவிசங்கர்னு ஒருத்தன் இருக்கிறான் பாருங்கள், வாழும் கலை. அது வந்து வாழும் கலை அவனுக்கு தெரிஞ்ச கலை. அவன் வந்து நான் ஒரே ஒரு இடத்துல வந்து இந்த பெங்களூரில் இருக்கக்கூடிய அவனுடைய இன்டர்நேஷ்னல் யோகா ஃபவுண்டேஷன் வந்து போய் பார்க்குற வாய்ப்பு கிடச்சிது. அந்த பெங்களூரில் இருக்கிற சொத்து மட்டுமே இன்றைக்கி வந்து 1 லட்சம் கோடி ரூபா போகிறோம். அவ்வளோ பெரிய சொத்து. கேட்டால் இந்தியாவில் பல இடங்களில் இருக்கிறான், வெளிநாடுகளில் இருக்குங்கிறான். இந்த ஜக்கிங்கிற வந்து திருட்டு பையன் வந்து உலகத்தில் பல நாடுகளில் வந்து நான் வந்து யோகா கற்று தரேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லி இந்த நடுத்தர வர்க்க முட்டாள்களை, அது ரொம்ப படித்த அறிவாளிகள் என்று தங்களை கருதி கொள்ளுகின்ற அடிமுட்டாள்களை பூரா ஏமாற்றி வந்து சம்பாதிக்கிற ஒரு திருட்டு பையன், அவனை பாதுகாப்பதற்கு அவ்வளவு வேகமாக உச்சநீதிமன்றம் செயல்படுகிறது. சாதாரண மக்களுடைய பிரச்சனைகள் அடிப்படையான வந்து வழக்குகளில் அவர்கள் கவனம் செலுத்தவில்லை. அப்போ உச்சநீதிமன்றம் என்பது உண்மையிலே நீதி வழங்கக்கூடிய மன்றமாக இல்லாமல் அது RSS பிஜேபியினுடைய அடியாள் மன்றமாக மாறி இருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆகவே இந்த நீதிமன்றங்களை பற்றி நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நன்றி.